வணக்கம் சார்.
வணக்கம்.
ரீசெண்ட் டேஸா பார்க்கும்போது சில்வர் வந்து கோல்டை விட பயங்கரமான ரேலி கொடுக்கறத பாக்குறோம். கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கும் மேல silver etf returns கொடுத்துருக்கு அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க. ஸோ சில்வர் மார்க்கெட்ல இவ்வளவு பெரிய ரேலி நடக்கிறதுக்கு முதல்ல என்ன காரணம் sir?
Silver it's like gold மாதிரியே அதுவும் ஒரு metal, like any other products, metal products like copper, zinc அந்த மாதிரி. ஸோ பேசிக்காக எதனால வந்து அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு? It is a by product தான். Silver is a by product. பார்த்தீங்கன்னா காப்பர், லெட்டு, சிங்க்கு அதை அதை வந்து ரிஃபைனரியில் எடுக்கிறப்ப அதுலேருந்து வர பை ப்ராடக்ட் தான் சில்வர்.
ஓகே.
இப்போ கோல்டு மாதிரி, கோல்டு மைனிங், காப்பர் மைனிங் மாதிரி அதுக்கு தனி மைனிங்லாம் கிடையாது. ஸோ நார்மல் மற்ற ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறப்ப lead, zinc, copper, even gold, அதுலேருந்து அந்த மைனிங்லேருந்து எடுக்கிறப்ப அதுலேருந்து ரிஃபைன் பண்ணி வர்றது தான் சில்வர். ஸோ வந்து இதுக்கு தனி மைனிங்கோ அந்த அளவுக்கு ஒரு இதோ இல்லை. ஸோ அப்போ பை ப்ராடக்ட் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதோட சப்ளை வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை.
ஓகே.
சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு ரீசன். செகண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட வேர்ல்டு குளோபல் குளோபலாகவே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே க்ரீன் எனர்ஜி டுவர்ட்ஸாக வந்து மாறிட்டு இருக்காங்க. க்ரீன் எனர்ஜினா என்னென்னா எல்லாம் இவி வெஹிக்கிள்ஸு, சோலார் பேனல்ஸு, அந்த மாதிரி வந்து ஒரு க்ரீன் எனர்ஜி இது யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய கண்ட்ரிஸ் வந்து அதை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஈவன் இந்தியாவிலே பார்த்தீங்க இப்போ இவி சேல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆகிட்டு இருக்கு, சோலார் பேனல்ஸு. ஸோ எல்லாருமே டுவர்ட்ஸ் க்ரீன் எனர்ஜியாக போவோங்கன்ட்டு எல்லா கண்ட்ரீஸும் ஒரு, ஏன்னா அந்த பொல்யூஷன் அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி ஓசோனை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுக்கலாம், பொல்யூஷன் ஃப்ரீயாக வச்சுக்கலாங்கிறனால எல்லாம் க்ரீன் எனர்ஜி சூஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவி, இந்த மாதிரி சோலார் பேனல்ஸு, ஈவன் நம்ம வாட்டர் பியூரிஃபையர்லேருந்து எல்லா சின்ன சின்ன ஆர்டிகல்ஸில் வந்து சில்வரோட யூசேஜ் இருக்குது செமிகண்டக்டர்ஸில். ஏன்னா silver is a good semiconducting device.
Okay.
So ஃபாஸ்ட்டாக சில்வர் யூஸ் பண்ணுறப்ப செமிகண்டக்டிங் நல்லா நடக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இதுக்கும் வந்து அந்த யூசேஜ் இருக்குது, manufacturing usage, industrial usage. Unlike gold, gold வந்து நம்மள வந்து ஆர்னமெண்டல் யூசேஜ் இருக்குது. பட் சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூசேஜ் இருக்குது. ஸோ பாஸ்ட் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இதோட டிமாண்ட் கூடிட்டே இருக்கிறதுனால இந்த மேனுஃபேக்சரிங்னால, அதனால தான் ரீசெண்டாக வந்து ஏன்னா சப்ளை வந்து கம்மியாக இருக்குது, டிமாண்ட் கூட இருக்குது. ஆப்வியஸாக டிமாண்டு கூட இருக்கிறப்ப சப்ளை கம்மியாக இருந்துச்சுன்னா ப்ரைஸ் வந்து ஏற தான் செய்யும். அதான் பேசிக் ரீசன் மேடம்.
ஒரு பக்கம் தங்கத்தினுடைய விலை ரொம்ப ஜாஸ்தியா ஏறிட்டு இருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு வந்து பன்னிரெண்டாயிரத்துக்கும் தாண்டி விற்பனை ஆகுது. சோ அதனால தங்கத்துல எங்களால முதலீடு செய்ய முடியல அப்படின்னா நிறைய பேர் வெள்ளியில முதலீடு செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு தியரியும் பரவலா சோசியல் மீடியால எல்லாம் பார்க்க முடியுது. சோ இது உண்மைதானா? தங்கத்துக்கு ஒரு ஆல்டர்னேட் அசெட் கிளாஸா நம்ம சில்வரை பார்க்கலாமா?
இப்படி பார்க்குறது ரொம்ப கஷ்டம் மேடம். ஏன்னா இப்போ கோல்டும் சில்வரும் வந்து ஒரே மாதிரி ஏறுதான்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ஆர்மாங்க, கோல்டு சில்வர் ரேஷியோன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது one is to seventy percent தான் இருந்துச்சு இத்தனை வருஷமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் is to eighty percent ஆயிடுச்சு. ஸோ எந்த அளவுக்கு கோல்டு ஏறுதோ சிமிலராக சில்வரும் இப்போ எண்பது பர்சன்ட் அதுக்கு ஈக்குவலாக ஏற ஆரம்பிச்சிச்சு. முதல்ல கோல்டு ஏறினா எழுபது பர்சன்ட் கோல்டு ஏறுற மாதிரி சில்வர் ஏறும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் ஈக்குவலாட்ட ஏற ஆரம்பிச்சு அந்த ஜிஎஸ்ஆர் ரேஷியோட லேட்டஸ்ட் ரிப்போர்ட்ல. ஸோ அதோட யூசேஜ் வேற, இதோட யூசேஜ் வேற. பட் சில்வருக்கு வந்து டிமாண்டு, இப்போ நீங்கள் கேட்குறது கோல்டு வாங்க முடியாதவங்க வாங்குறாங்களோ அப்படி இல்லை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் இருக்கனால எப்பயுமே நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஏறுறதுக்கு முன்னாடி அதை வாங்க மாட்டாங்க. ஏறி அது ரொம்ப பொறுப்பு, ஐயோ அதை நான் வாங்கியிருக்கலாமே, மிஸ் பண்ணிட்டோமே, அந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் வாங்க, ஃபோமோ. ஐயோ நம்ம இப்போ ஏறாட்டி அதுக்கடுத்து இன்னும் முந்நூறுரூவா நானூறுரூவா போயிடும். இப்போ சில்வர் ஒரு கேஜி இப்போ இன்னைக்கு இரநூத்தி ஆறு ரூபா இருக்குன்னா இன்னும் முந்நூறுரூவா போயிடும் நெக்ஸ்ட் மந்த்ல அப்படின்னு கடைக்காரங்க சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த ஜுவல்லரி ஷாப், சில்வர் ஜுவல்லரி. இப்போ பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் சில்வருக்கு தனியாக ஜுவல்லரி ஷாப் இல்லை, இப்போ நிறைய சில்வர் தனி ஜுவல்லரி ஷாப்ஸ் எல்லா ஊர்லேயும் பார்க்க முடியுது. அது வந்து எல்லாம் வீட்டுக்கு யூசேஜ் அந்த மாதிரி வாங்குறாங்க. பட் இது இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் யூசேஜ்னால தான் கூடுன்னு மக்கள் தெரிய மாட்டேங்குது. ஸோ மக்கள் வந்து ஆனாலும் ஃபிசிக்கலாக வாங்குவோம் அப்படின்னு இருக்காங்க. பட் அதில் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. அதில்
இப்போ கோல்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் நடக்குது, ரெண்டு கண்ட்ரிக்கு நடுவுல வார் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா விலை ஏற போகுது, நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியும். வெள்ளிக்கும் அந்த மாதிரி ஏதாவது நம்ம இந்த மாதிரி டைம்ல ஏறிடும், இந்த மாதிரி டைம்ல கொஞ்சம் கூல் டவுன் ஆகும் அப்படின்னு யோசிக்க முடியுமா?
எக்ஸாக்டாக அப்படி சொல்ல முடியாது மேடம். இப்போ எதையும் பொலிட்டிக்கல்ல அந்த ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் அப்போ கோல்டு எப்படி ஒரு சேஃப் ஹேவனாக எல்லாரும் பார்க்குறாங்களோ அதான் சில்வர் வந்து அந்த அளவுக்கு அதில் பார்க்குறது இல்லை.
ஓகே
பட் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் ஏன்னா எங்கேயுமே ஒரு டிமாண்ட் இருக்க இடத்துக்கு அது ஒரு புதுசாக ஒரு இது கிரியேட் ஆகுதுல்ல, நீடு. அது மாதிரி வந்து இப்போ இன்ஃபேக்ட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ சில்வரை வந்து பிளட்ஜ் பண்ணலான்னு வர கவர்மெண்ட் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே நினச்சி கூட பார்த்துக்க மாட்டாங்க அதெல்லாம். சும்மா எல்லாரும் கோல்டை தான் பிளட்ஜ் பண்ணி பேங்க்ல லோன் வாங்க முடியும், அந்த மாதிரி எடுக்க முடியுட்டாங்க. இப்போ சில்வர் பிளட்ஜ் பண்ண மாதிரி வந்திருக்கு. So things are keep changing. So புதுசாக வர வர பார்த்தீங்கன்னா அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை மாறுறதை பொறுத்து மாறிட்டு இருக்கு. பட் இது வரைக்கும் சேஃப் ஹேவனா சில்வர் ட்ரீட் பண்ணலை. ஃபியூச்சரில் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இப்போ லாஸ்ட் இயர் நூறுரூவாவில் இருந்தது, யாருமே இரநூத்தி ஆறு ரூபா இவ்வளோ டபுள் ஆகும் ஒன் இயர் எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் இதே டிமாண்ட் கண்டினியூ ஆகுது அப்படின்னா ஃபியூச்சரில் வந்து டிமாண்ட் கூடனா it can be treated as safe haven. But exactly gold அளவுக்கு சேஃப் ஹேவன் இது வரைக்கும் இல்லை. பட் then that ஃபியூச்சரில் எப்படி வேணா இருக்கலாம், சொல்ல முடியாது.
ஓகே, கோல்டுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்டா வெள்ளி இருக்காது அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா மேடம். ஏன்னா both are usages are different.
okay
இது வந்து ஆர்னமெண்ட் டிமாண்ட் நம்ம ஊர்ல மக்கள் தமிழ் தாய்மார்கள் வந்து நம்ம ஊர் இந்தியன் மார்கள் வந்து எப்படி வந்து அவங்களுக்கு தேவையோ அது அதுக்கு தகுந்தாப்புல பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணாங்க. சில்வர் வந்து அப்படி இல்லை எனி ஏன்னா manufacturing industry cannot go back.
ஓகே,
நம்ம வந்து ஸ்டோன் ஏஜுக்கு பின்னாடி இப்போ போக முடியாது. We have to technology use பண்ணி க்ரோ பண்ண தான் பார்க்குறோம். டெக்னாலஜியோட யூசேஜில் எல்லாத்தோட செமிகண்டக்டர்ஸு, நார்மல் பியூரிஃபையர்ஸ்லேருந்து எல்லா சோலார் பேனல்ஸ் எல்லாத்துக்குமே இப்போ வந்து நிறைய அந்த இது சில்வரோட யூசேஜ் இருக்குது. இப்போ கண்டிப்பாக வந்து அது யூஸ் தேவைப்படதான் ஆகுது. டிமாண்ட் இருக்கப்ப அது கூட்டிகிட்டு தான் போகும்.
யூசேஜ் வைஸா வந்து ரீப்ளேஸ் ஆகாதுன்னு பேசுறோம். இன்வெஸ்ட்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட் ரீப்ளேஸ் பண்ணுமா?
இப்படி சொல்ல முடியாது. நான் ஏன்னா நாங்கள் வந்து ஒரு அசட் அலோகேஷன் சொல்கிறப்ப என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி கமாடிட்டிஸ்க்கு வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் அலோகேட் பண்ணுங்க இன்வெஸ்ட்மெண்ட்டில்.
ஈக்விட்டிக்கு எவ்வளோ, பாண்டுக்கு எவ்வளோ, உங்கள் ரியல் எஸ்டேட் எவ்வளோ, மற்றபடி டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கு எவ்வளோ. அதே மாதிரி கமாடிட்டிஸ்க்கு ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் சொல்கிறோம். ஸோ பத்து பர்சன்ட் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்போ வந்து சில்வரையும் ஒரு அஞ்சு பர்சன்டாவது உங்கள் போர்ட்ஃபோலியோ அலோகேஷனாக வச்சுக்கணும்னு சொல்கிறோம். ரீப்ளேஸ்மெண்ட்டாக எதையுமே நாங்கள் சொல்லலை.
ஓகே.
பத்து பதினஞ்சு பர்சன்ட் நம்ம பத்து பர்சன்ட் கோல்டு வேணும்னா இதில் அஞ்சு பர்சன்ட் வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லி எல்லாம் மல்டிப்ளை ஆகும், எல்லாமே வந்து கூடும். இப்போ ஒன் இயர்ல வந்து கோல்டோட சில்வர் இயர்னு யாருமே எதிர்பார்க்கல, பட் it is happening. அப்போ வந்து நம்ம அலோகேஷனில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறது தப்பு இல்லை. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் பதிலாக அலோகேஷனில் ஆட் பண்ணிக்கணும். அதான் வந்து சிம்பிளாக சொல்றதுன்னா it be better.
நீங்க அசட் அலோகேஷன் பத்தி பேசும்போது யூஸ்வலா ஈக்விட்டி வச்சிருப்பாங்க, டெட் வச்சிருப்பாங்க, கோல்டு, ஒரு சில ரியல் எஸ்டேட்டும் இன்க்ளூட் பண்ணிருப்பாங்க. சோ இந்த மாதிரியான போர்ஷன்ஸ்ல கண்டிப்பா இனிமேல் வெள்ளியும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டன்ஸ் இப்போ வெள்ளிக்கு கிடைச்சிருக்கா?
கொஞ்சம் ஆப்வியஸாக கிடைச்சிருக்கு மேடம். ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கப்புள் ஆஃப் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் சில்வருக்கு வந்து பயங்கர டிமாண்ட் இருந்துச்சு.
Okay okay
அந்த லண்டனில் வந்து அந்த எல்பிஏவோட ஷார்ட் ஷார்ட் கியூஸ்னால வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஃபிசிக்கல் சில்வருக்கு டிமாண்ட் வந்துருச்சு. ஸோ நார்மல் ஷாப்ஸில் இங்கே சென்னையில் நான் கூட செக் பண்ணேன், டென் கிராம் டுவெண்ட்டி கிராம் கிடைக்கிறதே வந்து பயங்கர டிமாண்டில் இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து அந்த அளவுக்கு ப்ரைஸ் திடீர்னு ஏறுறதுனால மக்கள் போய் அதை போய் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃபிசிக்கல் இதில். பட் ஃபிசிக்கல் இதுக்கும் இடிஎஃப்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக ஃபிசிக்கல் இதில் உங்களுக்கு வந்து டையிங் சார்ஜஸ் தனியாக போடுவாங்க. அது ஒரு ஒரு ஷாப்பை பொறுத்து டூ டூ ருபீஸ் பர் கிராம்லேருந்து eight to ten rupees per gram வரைக்கும் டையிங் சார்ஜஸ் தனியாக போடுறாங்க. உங்களுக்கு இடிஎஃப்ஸில் அந்த மாதிரி எந்த சார்ஜஸ் இல்லை. ஒன்லி அதோட கேபிட்டல் கெயின் டேக்ஸு, அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது, அது என்ன அது எக்ஸ்பென்ஸ் தான். ஸோ இதில் வந்து உங்களால் ஈஸியாக எவ்வளோ நாளும் வாங்க முடியும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இந்த சில்வர் இடிஎஃப்ஸில் நீங்கள் என்ன இடிஎஃப்ஸ் வாங்குறீங்களோ அந்த company A M C has to buy the physical silver. அதை நம்ம ஈக்குவலண்ட்டாக இன்னைக்கு டோட்டல் இத்தனை டன் வந்து டென் டன்ஸ் வந்து அந்த இன்வெஸ்டர்ஸ் வந்து இடிஎஃப்ஸ் வாங்கியிருக்காங்கன்னா அந்த ஏஎம்சி கம்பெனி அது ஈக்குவலண்டான ஃபிசிக்கல் சில்வரையும் பை பண்ணி வைக்கணும்.
okay ஓகே
ஸோ அப்போ வந்து ரீசெண்டாக எல்லாருமே டிஜிட்டல்லையும் பை பண்ணுறப்ப ஜாஸ்தி பை பண்ணுறாங்க. ஃபிசிக்கல் வேணா நான் டிஜிட்டல் போகிறப்ப அவங்க பை பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் அவைலபிலிட்டி இருந்தாலும் வாங்க முடியும் ஏஎம்சி கம்பெனிஸும். ஸோ அதனால they stop few இது இப்போ வந்து அசட்ஸ் நாங்கள் கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சிருக்கோம் பர்ச்சேஸை சில்வர் இடிஎஃப்ஸ்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அன்டில் அந்த இது குறையட்டும், டிமாண்டு கொஞ்சம் குறைஞ்சு சப்ளை வர்றப்ப நாங்கள் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க இப்போ இடிஎஃபோட இதெல்லாம்.
silver E T F பத்தி பேசுறோம். சில்வர் இடிஎஃப்ல இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய மக்கள் முதலீடு செய்யறாங்க, அந்த நம்பர் ரொம்ப ஜாஸ்தி ஆகுது அப்படிங்கறதெல்லாம் பாக்குறோம். சோ பேசிக்கா இந்த இடிஎஃப்னா என்ன, இது எப்படி ஒர்க் ஆகுது, இதுல இருந்து நமக்கு எப்படி ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது சார்?
பேசிக்காக silver etf இடிஎஃப்ஸ்னாலே உங்களுக்கு exchange traded funds, any மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி இதில் வந்து ஈஸியாக வந்து ஸ்டாக்ஸை வந்து ஒரு ஒரு ஃபண்ட் மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் பண்ணிக்கிறாங்க. அதில் கோல்டு இடிஎஃப் இருக்கு, silver etf இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் இடிஎஃப்ஸ் தனியாக இருக்கு. ஸோ இப்போ கோல்டு இடிஎஃப் வந்து ரொம்ப நாளாக இருக்கு. சில்வர் இடிஎஃப்ஸ் இப்போ ரீசெண்டாக வந்து நல்லா ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதோட ப்ரைஸ் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இதுல என்ன ப்ரைஸ் இருக்கோ பிசிக்கல் இருக்கிறதுக்கு இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓகே.
அதனால இதுல வந்து நீங்க பிசிக்கல் இப்போ டூ not six இருக்குன்னா உங்களுக்கு இடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா one seventy one seventy five இருக்கு. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரென்ஸும் இருக்கு அதில். ஸோ இது இன்வெஸ்ட்மெண்ட் பர்சே விரும்புறவங்க வந்து இடிஎஃப் ரூட்டை சூஸ் பண்ணிக்கிறது பெட்டர். எனக்கு வந்து இப்போ நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்சேவாக அதை பார்க்குறேன், ஏன்னா இதோட வளர்ச்சி நல்லா இருக்கு சில்வரு, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் நான் ஹோல்ட் பண்ணால் எனக்கு நல்ல அப்ரிசியேஷன் இருக்கும் அப்படின்னா இடிஎஃப் ரீட்ல வந்து யூஸ் பண்ணுறது பெட்டர் ஆப்ஷன். இல்லை ஃபிசிக்கலாக எனக்கு உடனே இப்போ தேவை இருக்கு, நான் என்னோட மேரேஜில் என்னோட கிட்டுக்கு மேரேஜ் பொண்ணோட மேரேஜுக்கு வந்து நான் சில்வர் கொடுக்கணும் இமீடியட்டாக ஒன் இயர் டூ இயர்லனா இடிஎஃபோட வந்து ஃபிசிக்கல் வாங்கிக்கிறது பெட்டர். எல்லாமே நீடு பொறுத்தான். பட் அஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து E T F is a good option. ஏன்னா உங்களால் வந்து அதில் ஸ்மால் அமௌண்ட்ஸ் எப்போ வேணால் நினச்சா நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்க முடியும். உங்கள் மொபைல் ஆப் மூலியமாகவே நீங்கள் வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா நார்மலாக போய் எவ்வளோ கிராம், பத்து கிராமோ ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவு சின்ன சின்ன அமௌண்ட்டில் கூட நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே போகலாம் அதில். ஸோ ஃபீஸபிள், ஈஸி. ப்ளஸ் நீங்கள் என்னைக்கு விற்றீங்கன்னா உடனே உங்களுக்கு டூ டேஸில் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்குள்ள பணம் கிரெடிட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அதை.
பட் அந்த எரருக்கு பிசிக்கல் கோல்டுக்கும் இடிஎஃப்க்கும் அந்த பிரைஸ் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கு என்ன காரணம் சார்?
ஆமாம், பேசிக்காக அது வந்து அதான் மேடம், இது வந்து ஃபிசிக்கலோட பை பண்ணுறதோட யூசேஜ் வேற வேற.
ஓகே
அது வந்து நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கலில் இருக்கும். ஏன்னா செவன் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் அதில் காப்பர் கலந்துருப்பாங்க. நைன்டி நைன் பாயிண்ட் நைன் வந்து பியூரிட்டி வந்து நீங்கள் வந்து இதில் யூஸ் பண்ணுறது வந்து ட்ரிபிள் நைன் பாயிண்ட் இதில் தான் ட்ராக் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு பேசிக் ட்ராக்கிங் எரர் வரும்.
ஓகே
இடிஎஃப்ல பண்ணுறது வந்து நைன்டி நைன் பாயிண்ட் நைன் அந்த பியூரிட்டியோட ரேட்டு. இப்போ நீங்கள் ஃபிசிக்கலில் போய் வாங்குறீங்களா, உங்களோட கொலுசோ மற்ற ஆர்னமெண்ட்ஸ் வாங்குறீங்களா, அதில் வந்து நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் போட்டிருப்பாங்க பாருங்க. அது வந்து ninety two point five percent silver இருக்கு, மீதம் ஏழரை பர்சன்ட் காப்பர் இருக்கு.
ஓகே.
ஃபுல் பியூரிட்டி ஆஃப் சில்வர் அந்த twenty ninety nine point triple nine வந்து யூசேஜ் பண்ண முடியாது. காப்பர் கலந்து தான் வந்து அதை ப்ராப்பராக யூசேஜ் பண்ண முடியும். ஸோ அதோட ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் அது வேற, இங்கே அதனால தான் வேற இருக்கு.
இப்போ இடிஎஃப்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் இல்ல தொடர்ந்து எஸ்ஐபி மாதிரி போடுறோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு நகைச்சீட்டு போடுற மாதிரியோ இல்ல ரெகுலரா நம்ம பணம் கட்டி ஒரு வெளியில இன்வெஸ்ட் பண்ற மாதிரியான ஈக்குவலான ரிட்டர்ன்ஸ் நமக்கு கொடுக்குமா?
ஆப்வியஸ்லி மேடம், என்ன ப்ரைஸ் அதில் ஏறுதோ இதுலேயே மாதிரி அதுலேயும் வந்து உங்களுக்கு இடிஎஃப்ஸ்லேயும் வந்து அதோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்க தான் போகுது.
ஓகே.
அது உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் அதில் சீட்டில் போடுற மாதிரி இதுலேயே நீங்கள் போட்டு வரலாம்.
லாஸ்ட் ஒன் இயர்ல இந்த சில்வர் இடிஎஃப்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இவ்வளவு பெரிய ரேலி நடந்திருக்கு. சோ இது இப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா, இல்ல ஒரு இப்ப இருக்கிற இந்த சிச்சுவேஷன்ஸ்னால இப்படி இருக்கு, சில்வர் திருப்பி இறங்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா சார்?
சில்வருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, it's called is devil's metal.
அது வந்து அப்ராட்ல அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அதோட ஷார்ப் டவுன்ஃபால் திடீர்னு இறங்கும். அன்லைக் கோல்டு வந்து இவ்வளோ ஷார்ப்பாக இறங்குனது இது வரைக்கும். அந்த மாதிரிலாம் சில்வர் வந்து பாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் டவுன்ஃபால் அந்த மாதிரி. அதனால it's called as devil's metal. So அது எப்போ வேணால் பயங்கரமான ஒரு ரேஷியோ கீழே திடீர்னு இறங்கலாம். கோல்டு ஏறதோட ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் ஃபாஸ்ட்டாக இது ஏறவும் செய்யும், இறங்கவும் செய்யும்.
ஓகே.
கோல்டு வந்து ஒரு ஒரு அளவுக்கு ரேஞ்ச் ஏறும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இறங்காது. பட் இது பார்த்தீங்கன்னா கோல்டோட one point close to two percentage வந்து ஃபாஸ்ட்டாக இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து இதில் வந்து சில்வர் வந்து பயங்கரமான வால்டைல் மெட்டல் தான் அது.
இப்போ சில்வர் ரொம்ப வொலட்டைலா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ நம்மளோட போர்ட்ஃபோலியோல எவ்வளவு அலோகேஷன் இதுக்கு எடுத்துக்கலாம் சார்?
அதுதான் நாங்கள் சொல்ல முடியல. ஃபிஃப்டீன் பர்சன்ட் நாங்கள் கமோடிட்டிக்கு பேசிக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறோன்னா ஃபைவ் பர்சன்ட் மேக்ஸிமம் நீங்கள் சில்வர் வச்சுக்கோங்க.
ஓகே
ஸோ that அந்த ஃபோமோவும் நம்மளுக்கு தேவையில்ல, fear of missing out. Silver as asset கிளாஸாகவும் நீங்கள் உங்களை ஆட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஃபைவ் பர்சன்ட்னால வந்து ஒரு பெரிய இது இருக்காது உங்களுக்கு. அதையுமே வந்து ஸ்லோவாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போங்க. எடுத்த உடனே ஃபைவ் பர்சன்ட் ஒன் டைம் ஷார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா பார்ட் சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வர்றது தான் எனி இப்போ இருக்க செனாரியோல வந்து it is பெட்டருங்கிறோம். ஒன் டைமாக இன்வெஸ்ட் பண்ணி சில பேர் இப்போ லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் வெண்ட் வே ஹை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நான் வந்து சில்வர் ஃபண்டு வாங்கணும், இடிஎஃப் வாங்கணுன்ட்டு கிளைண்ட்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. வாங்கி ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா it went fifteen twenty percent down. உடனே எல்லாம் ஒரு பேனிக் ஆயிட்டாங்க. என்ன இவ்வளோ, ஐயோ இப்போ நம்ம வெளியில வந்துடலாமா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை விட்டு, சில்வர் இப்போ போய் வாங்கிட்டோமே பீக்ல இருக்கப்ப அப்படின்னாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமை. ஒரே வாரத்துல எல்லாமே வந்து மாறணும்னு பார்க்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வால்டாலிட்டி குறையட்டணும். இப்போ ஒரு ஒன் மந்த் வெயிட் பண்ணாங்க. இப்போ திருப்பி அந்த டவுன்ல இருந்து ரெக்கவர் ஆயிடுச்சு. ஸோ பேசிக்கா இன்வெஸ்ட்மெண்ட்னு வரப்ப வந்து ஒரு பேஷன்ஸ் தேவை, ஒரு டைம் ஃப்ரேம் அதுக்கு தகுந்தாப்புல நம்ம எடுத்துக்கணும். பக்கத்துல நெருங்கி வர நேரத்துல நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அன்னைக்கு இன்னொருத்தர் ஃபோன் பண்ணாரு என்கிட்ட, வந்து சில்வர் ஏறிட்டே இருக்குங்க சார், நான் அதில் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் போடனே இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், அதில் ஒரே வாரத்துல இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கீழே வந்துருச்சு, இப்போ நான் எனக்கு பயமா இருக்கு, நான் பேசாம அதை வித்துருவா அப்படின்னாரு. ஸோ இந்த மாதிரி பேனிக் ஆகிட்டு வித்தாங்கன்னு வச்சுக்கோங்க, it's loss.
Okay.
Once you come out of it, any investment ஃபுல்லாக லிக்விடேட் பண்ணிட்டாங்கன்னா அவருக்கு அந்த ஒன்றரை லட்சம் இன்னும் போட்டு ஒரு பத்து நாள்ல சில்வர்ல பெரிய ஆளாக நினைச்சிட்டு உள்ள போடுறாங்க. இருபத்தெட்டாயிரம் ரூபாய் லாஸ்னா it's loss. Twenty thirty percent அவருக்கு லாஸ்ல வந்துச்சு. இதே தான் அவர் பொறுமையா இருந்தாருன்னா இந்நேரம் ரெக்கவரி ஆயிருக்கும். ஸோ இதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட்னு வரப்ப வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்பெக்குலேட் பண்ணி இறங்கணும்னு வச்சுக்கோங்களேன். Any asset class, gold, silver, even real estate, mutual funds, debt எல்லாமே ஸ்பெக்குலேட் பண்ணி நம்ம உள்ள இறங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஆப்போசிட்டாக நடக்கும். அதுக்கு பெட்டர் டைம் அதை கொடுத்து பேஷண்ட்டாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணி டைம் ஃப்ரேம் இருக்கிறப்ப பண்ணோம்னா கண்டிப்பாக அதில் நம்ம வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கலாம்.
இப்போ இந்த சில்வர் இடிஎஃப்க்கு நிறைய கிரேஸ் வந்திருக்கு, நிறைய பேர் அதில் இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இதுக்கு டாக்ஸஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும் சார்? நார்மலா ஈக்விட்டிக்கு இருக்கிற மாதிரி இருக்குமா இல்ல சேஞ்ச் ஆகுமா?
இல்லை மேடம், இது வந்து ஈக்விட்டி டாக்ஸேஷன் கிடையாது, இதுக்கு தனி டாக்ஸேஷன் தான். அதுக்கு இடிஎஃப் கோல்டு சில்வருக்கெலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஷார்ட் டேர்ம் பன்னெண்டு மாதத்துக்கு முன்னாடி விற்கிறாங்க, வாங்கி விற்கிறாங்கன்னா அது வந்து அவங்களோட tax slab, as per tax slab படி வந்துடும்.
okay
பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம் long term capital gain tax பார்த்தீங்கன்னா இதில் வந்து பன்னெண்டரை பர்சன்ட் வித்தவுட் இண்டெக்ஸேஷன். அதுவும் அதுலேயும் ஒரு கிளாஸ் வச்சுருக்காங்க. ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னா வித் இண்டெக்ஸேஷனோட இருக்கும். ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் வாங்கி லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸ்னா வித்தவுட் இண்டெக்ஸேஷன் பன்னெண்டரை பர்சன்ட்.
ஓகே
ஈக்விட்டிக்கு இருக்கிற மாதிரி பன்னெண்டரை பர்சன்ட். பட் ஈக்விட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து one point two five lakhs வரைக்கும் எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. இதில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
இப்போ வந்து சில்வர் ஒரு ரேலில இருக்கிறத பாக்குறோம். இப்போ ஒரு புதுசா நான் இதுல இடிஎஃப்ல எஸ்ஐபி ஆரம்பிக்கிறேன், புதுசா என்னோட சில்வர் அலோகேஷனை தொடங்குறேன் அப்படின்னு தொடங்கலாமா, இல்ல ஓவர் வேல்யூடா இருக்குன்னு வெயிட் பண்ணுமா சார்?
நம்ம எதையுமே வந்து இப்போ நம்ம அந்த அதான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து வெயிட் பண்ணணும் வெயிட் பண்ணணும் வெயிட் பண்ண தேவையில்ல. When is the good டைம்னா today is the good time. நம்மகிட்ட பணம் இருக்கு அப்படின்னா இப்போ ஆரம்பிக்கலாம். ஸோ நூறுரூவா இருக்குன்னா உடனே நூறுரூவா உள்ளே போட தேவையில்லை. இருபத்தஞ்சு ரூபா முதல்ல ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அந்த சில்வருக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, hundred rupees which is what I wanted இன்வெஸ்ட்னா at time ஒரே அமௌண்ட்டை ஃபுல்லாக போடாமல் ஒரு இருபத்தஞ்சு ரூபா முதல்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்குன்னு, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு, கொஞ்சம் ஏறுற மாதிரி இருக்கு, இறங்குற மாதிரி இருக்கு. திருப்பி கொஞ்சம் ஒரு அலோகேட் மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக வந்து பிரிச்சு பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு ட்ரான்ச் வைஸா நூறுரூவானா நாலு ட்ரான்ச்சா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேஃபர் இதாக இருக்கும். அட் அ டைம் போட்டு மாட்டிக்கிறாம வந்து நம்ம அதுக்கு வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடியை ஸ்லோவாக இன்க்ரீஸ் பண்ணிட்டே போங்க.
பொதுவா நம்ம ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணும்போது மினிமம் ஒரு எயிட் டு டென் இயர்ஸ் கொடுத்தாதான் நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும், அதுக்குள்ள ஷார்ட்டா எடுக்கக்கூடாது அப்படின்லாம் பேசுறோம். இடிஎஃப்க்கும் இதே ரோல் தான் அப்ளிகபிள் ஆகுமா? எவ்வளவு டென்யூர்ல நம்ம நல்ல ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம் சார்?
டென்யூர் பேஸுங்க வந்து இண்டிவிஜுவல் பொறுத்தா மேடம்.
ஓகே
ஏன்னா நீட் பேஸ் தான் நம்ம எப்பயுமே அசட் அலோகேஷன் பண்ணுறோம். இதுலேயும் லாங் டேர்ம் பேசிஸில் கண்டிப்பாக உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரதான் போகுது. ஏன்னா இப்போ யாருமே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி இப்போ நெகட்டிவாக இல்லை, அதே சில்வர்லேயும் தான்.
ஓகே
ஸோ எவ்வளோதான் ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் இப்போ இந்த ஒரு டென்யூர் டைம் ஃப்ரேம் கொடுக்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஏன்னா எந்த அசட் கிளாஸும் எந்த அசட் கிளாஸும் ரிவர்ஸ் ஆகி டிக்ரீஸ் ஆன மாதிரி இல்லை. Any name it, any real எஸ்டேட்டும் சரி, கோல்டு, சில்வர், ஒன்லி திங் நம்ம ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எஃப்டி மாதிரி இருக்கிறதா வந்து every three three years once பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்ட் வந்து டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கு.
ஓகே
இப்போ எஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நைன் பர்சன்ட் இருக்குன்னா த்ரீ ப த்ரீ த்ரீ இது கம்மியாக இருக்குது. த்ரீ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ ஃபால் ஆகிருக்கு. எவ்ரி த்ரீ இயர்ஸ் வந்து ஃபால் ஆகிட்டே இருக்கு. இப்போ நைன் இயர்ஸ் வந்து இப்போ சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆயிருக்கு. ஸோ இனிமேல் அது வந்து ஏறுமான்னு கேட்டால் இறங்குற வாய்ப்புகள் தான் இருக்குது. நம்ம எக்கனாமி அப்படி எமர்ஜிங் மார்க்கெட்டில் க்ரோ ஆகிட்டு இருக்கு. எக்கனாமியில் இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. மற்றபடி ஆல் அதர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் கோயிங் குட் தான். It is growing.
Silver இடிஎஃப்ஸ்ல நிறைய மக்கள் இப்போ முதலீடு செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அதே மாதிரி இந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸுமே சில்வர் கொஞ்சம் ஜாஸ்தி ரேலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஹோல்ட் பண்றாங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வர்றதுனாலயே, நிறைய பேர் உள்ள இன்வெஸ்ட் பண்றதுனாலயே என்னோட ரிட்டர்ன்ஸ் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இமிடியேட் அதான் மேடம், ஷார்ட் டேர்ம்ல ஃப்ளக்சுவேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி சில்வர் வந்து வால்டாலிட்டி ஜாஸ்தி. அதில் even though demand and supply இருந்தாலும் வந்து அதோட ப்ரைஸ் ஓரளவுக்கு மேலே ஏற. ஏன்னா ஒ- ஒரு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் கணிச்சிட்டு இருக்காங்க, இப்போ வந்து ஃபிஃப்டி டாலர்ஸ் பர் அவுன்ஸ் இருக்கிறது வந்து நெக்ஸ்ட் ஒன் இயர் டூ இயர்லேயே seventy to seventy seven dollars போகும்னு சில ரிசர்ச்சில் சொல்லிட்டு இருக்காங்க. ஈவன் ரீசெண்டாக வந்து ரிசர்ச்சில் மோதிலால் ஓஸ்வால வந்து இது silver can touch seventy to seventy seven dollars per அவுன்ஸ்னு சொல்றாங்க. பட் நம்ம வந்து அதையுமே மற்ற, ஆனால் ஃபாரின் ரிசர்ச் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா it can ஃபால்ங்கிறாங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்க அவங்க வியூ கொடுப்பாங்க, அதான் அவங்களோட ரிசர்ச்ல சொல்லுவாங்க. பட் நம்ம நம்மளுக்கு என்ன தேவை அலோகேஷன், இப்போ நம்மகிட்ட என்னோட என்கிட்ட இவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னா மொத்தத்தையும் போய் ஒரு அந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அந்த ரிஸ்க் தான். ஏன்னா அது ஒரு வருஷத்துல ஏறிடுச்சு, ஸோ நெக்ஸ்ட் வருஷத்துல அப்போ இன்னும் டபுள் ஆகும் அப்படின்னா அப்போ என்கிட்ட இருக்க மொத்த பணத்தையும் நான் போய் இன்வெஸ்ட் பண்ணணும்னா அட்வைசபிள் கிடையாது. பிரிச்சு பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து இதுல ரிட்டர்ன்ஸ் எனி அசட் கிளாஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வரப்ப ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் கிடைக்க தான் போகுது. ஏற இறங்குறப்ப இன்னும் கொஞ்சம் பண்ணுங்க. இப்போ லாஸ்ட் மந்த் ஃபால்ல வந்து எல்லாம் பேனிக்கா எக்ஸிட் ஆனு தான் பார்த்தாங்க. பட் நாங்கள் என்ன சொல்லணும்னா, இப்போ இந்த ஒன் இயர்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் வந்திருக்கு. உங்களுக்கு நீட் இமிடியேட்டா இருக்கு. அந்த பணம் வந்து எனக்கு ஆறு மாசத்துக்குள்ளேயே மூணு மாசத்துக்குள்ளேயே அந்த யூசேஜுக்காண்டி வச்சிருந்த பணம் அதில் போட்டிருந்தேன், டபுள் ஆயிருக்குன்னா ரிட்டர்ன்ஸ் ப்ராஃபிட் புக் பண்ணுங்க ஃபிஃப்டி பர்சன்ட். அதை அந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே.
எனக்கு இமிடியட்டா ஆறு மாசத்துல இந்த பணம் தேவைப்படுது அப்படிங்கிற பணத்தை நான் இன்னும் டபுள் ஆகும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க கூடாது. போட்ட பணம் லாஸ்ட் இயர் இதில் இன்வெஸ்ட் பண்ணீங்க ஒரு அசட் கிளாஸ்ல, இந்த வருஷம் நல்லா டபுள் ஆயிருக்கு, லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் தான் வரப்போகுது, எனக்கு நீடு இருக்கு அப்படின்னா at least fifty percent profit book பண்ணுங்க. ஏன்னா திடீர்னு ஃபாலோ ஆகிறப்ப வந்து நீங்க உங்களுக்கு பணம் தேவைங்கிறப்ப வந்து நீங்க உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க முடியாது. தேவை இருக்கிறப்ப பணத்தை எடுக்கிறது தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்றோம். Any investment any asset class வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான இன்வெஸ்ட் பண்றோம். ஸோ நல்ல ரிட்டர்ன் வந்திருக்கு, உங்களுக்கு தேவை இருக்குங்கிறப்ப பணம் தேவைப்படுறப்ப கண்டிப்பா அதுல இருந்து எடுக்கிறதுல தப்பே இல்லை.
silver investment இன்னைக்கு எல்லாரும் மத்தியிலையும் ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. ஸோ இந்த டைம்ல சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தினா நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
ஆமா,
Thank you so much sir.
நன்றி மேடம், thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.